Hi friends, welcome to Tamili home channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பொள்ளாச்சி மாக்கினாம்பட்டிங்கிற ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. ரெண்டே முக்கால் சென்ட் மேற்கு பார்த்த லேண்டில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. எலிவேஷன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனுக்காக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. அது ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. ஃப்ரண்ட்டு கேட்டு எட்டு அடி கேட் கொடுத்துருக்காங்க. கேட்டோட டிசைன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கேட்டுக்கும் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. டிசைன் நல்லா தெரிகிற மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக இருக்குது பார்க்குறதுக்கே. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பதினாலுக்கு பதினாலுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் செலெக்ஷனும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டைல்ஸை மேட்ச் பண்ணி பார்க்கிங் டைல்ஸ் செலக்ட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. முந்நூறு அடிக்கு போர் போட்டிருக்காங்க. ஆறாயிரம் லிட்டர் வாட்டர் சம்ப் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிஷிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம். ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பதினொன்றரைக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாகவே கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க பெயிண்டிங் ஒர்க்கு. நம்ம இப்போ பார்க்க போகிறது first bedroom. First bedroom size பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூமில் பெயிண்டிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு வாலில் ஒவ்வொரு கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமுக்கு மேலே லோ ரூஃப் போட்டிருக்காங்க. பாத்ரூம் டோர் பிவிசி டோர் நல்ல டிசைன் டோராகவே கொடுத்துருக்காங்க.
அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்கங்க. டைல்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. அது பார்க்குறக்கு சூப்பராக இருக்குது. டைல்ஸ் ஒர்க் ரொம்பவுமே நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. சானிட்டரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய அட்டாச் பாத்ரூமாக கொடுத்துருக்காங்கங்க. பெட்ரூம் டோர் எல்லாமே சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா டிசைன் டோராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வால் ஃபுல்லாக டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. டைல்ஸ் செலெக்ஷன் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் எல் ஷேப்பில் லாஃப்ட் போட்டிருக்காங்க. நல்லா பெரிய டேபிள் டாப்பாக கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே யூபிவிசி விண்டோ தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. யூபிவிசி விண்டோ நல்லா குவாலிட்டியான விண்டோவாக யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே கிராண்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஹாலில் நல்லா பெரிய ஜன்னலாக கொடுத்துருக்காங்க. அது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது second bedroom. Second bedroom size பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் ஏரியாவுக்கு யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் டோருக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர் நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பாத்ரூமில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டில் ஒயர் எல்லாமே குந்தன் யூஸ் பண்ணியிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் ஐட்டம் ஜிஎம் யூஸ் பண்ணியிருக்காங்க. ப்ளம்பிங் ஐட்டம் காவேரி யூஸ் பண்ணியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தான் பில்டிங் கட்டியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம்லேயும் டைல்ஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீட்டில் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்லா கிராண்டாக தெரிகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.